மோடி வந்தாரா?
நம்ம மோடி வந்து திறந்து வச்சிருக்கோம்.
அதான் எல்லாம் அம்மாவுக்கு புடவை கட்டுறாங்க. தமிழில் போடலையே.
ஃபஸ்ட்டு யார் இருக்கா?
தமிழில் போட்டால் தான் நமக்கு படிக்க தெரியும்.
மதுரை மீனாட்சி அம்மன்.
இங்கிலீஷில் போட்டால் நமக்கு படி ஓ, கீழே இருக்கா? இல்லை இல்லை, கீழே இருக்குன்றாரு.
ஓ, காமாட்சி, மாங்காட்டு காமாட்சி,
மதுரை மீனாட்சி, மாங்காட்டு காமாட்சி, காசி விசாலாட்சி அப்படிங்களா?
மேலூர் திருவுடை.
மேலே மே வேலூரா? இல்லை, ஆமாம், வேலூர்.
ஆமாம், திருவொற்றியூர் வடிவுடையம்மாள், திருமுல்லைவாயல் கொடியுடை,
திருவொற்றி வடிவழகி அம்மாள். பச்சை அம்மாவா? கொடியுடைய அம்மாவா? பச்சை அம்மாவா? உடையம்மாள், உடையம்மாள், கொடியுடைய அம்மா.
கொல்லூர் மீனா மூகாம்பிகை அம்மன், தஞ்சாவூர் உஜ்ஜயினி அம்மன், சிதம்பரம் காயத்ரி,
கொல்லூர் மூகாம்பிகை அம்மாள், தஞ்சாவூர் உச்சி அம்மாள், சிதம்பரத்தில் காயத்ரி தேவி அம்மையார்,
ஈரோடு பண்ணாரி அம்மன், திருமங்கலக்குடி மங்காளா மங்களாம்பிகை,
பன் பண்ணாரி அம்மன், ம களம் மங்காளி ம மங்களாம்பிகை அம்மாள்,
பட்டீஸ்வரர் துர்க்கை அம்மன், சென்னை விஷ்ணு துர்க்கை அம்மன்,
துர்க்கை பட்டீஸ்வரர் துர்க்கை அம்மாள், சென்னையில் விஷ்ணுவி அம்மாள், துர்க்கை அம்மாள். அது எங்கே இருக்குது? தெரியலையே.
கதிரமங்கலம் வனதுர்க்கை அம்மன், சென்னை துர்க்கை அம்மன்,
வரக வ கதிரமங்கலம் வன அந்த சென்னை துர்கா. ச சிதம்பரத்தில் திருநெல்லை அம்மன், திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன், விஜய வாடா கனகதுர்க்கை அம்மன்.
தில்லை காளியம்மன், திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன், விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன். இப்படிதான் இருப்பாங்களா அங்கங்க?
ஆமாம், இந்த உருவத்தில் இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்கவுங்க அந் இந்த உருவத்தில் அங்கே இங்கே இந்த ஊரில் இந்த உருவத்தில் இருக்க இந்த வடிவத்தில் இருக்காங்க.
இந்த இந்த உருவத்தில் அப்படி அப்படி இந்த வடி இந்த வடிவத்தில் இருப்பாங்க. உறையூர் ஜெயகாளியம்மன்,
காளி ஜெயத் உறையூர் ஜெயகாளி அம்மன்,
ஜெயகாளிகாம்பா காளிகாம்பாள், ஜெயகாளிகாம்பாள். நாகை நெல்லூர்கடை மாரியம்மன் மாரியம்மன்.
திண்டுக்கல் ராஜகாளி அம்மன், கன்னியாகுமரியில் குமாரி அம்மன், ஈரோட்டில் பெரியபாளையம்மன், மாரியம்மனா?
பெரிய மா பெரிய மாரியம்மன்.
ஆ, பெரிய மாரியம்மன், ஐந்து விட்டு
அறந்தாங்கி ஐந்து வீட்டு காளியம்மன். திருவாச்சூர் மதுரகாளியம்மன்.
சிறுவாச்சூரில் மதுரகாளியம்மன், கோவில்பட்டி தெ செண்பகவல்லி அம்மன், கல் கல் கல்கத்தாவில் காளியம்மன்.
செண்பகவல்லி அம்மன். கல்கத்தா காளியம்மன்.
கல்கத்தா காளியம்மன் மடி ம மயிலாப்பூரில் இருக்கு அந்த உருவம் தெரியுதா?
ஆ, அந்த சைடு தான் இருக்கு. ஆ.
நான் உங்கள் கூட்டு போகணுமே அந்த கோயில்.
திருவண்ணாமலை அபித்த குஜல குஜலம்பாள் அம்மன்.
திருவண்ணா அபித்த குருஜலட்சுமி அம்மையா, கோலவிழி அம்மன், சென்னை. நம்ம போனோம் பாரு அந்த காளி கோலவிழி தெரியுதா?
ம்.
கோலவிழி. இவளது வந்து சக்கரக்காளி அம்மன் தெரியுதா? கோலவிழி அம்மன். யார் கோலவிழி அம்மன்? இதில் நடுவில் இருக்கிறவ ஆ அவ தான் கோலவிழி அம்மன்.
அதில் சாந்த மாதிரி இருக்குமே, எதுலேயும் நேராக தான் வச்சுருக்காங்க.
சங்குவத்திற்கு பவானி அம்மன்,
பகவதி அம்மன்.
பகவதி அம்மனா?
பூந்தோட்டம் திருமலா
ராஜ மா தாங்காளி அம்மனா? எனக்கு
மாதாங்கி அம்மன்.
இது படிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆ மாரியா முத்து ஆ முத்து மாரியம்மன், தண்டு மாரியம்மன், முத்து பேச்சி அம்மன், காந்திமதி அம்மன், கமாம்பிகை அம்மன்.
முத்துமாலை அம்மன் பேர் மட்டும் அமைச்சிரு. தண்டு மாரியம்மன், காந்திமதி அம்மன், கமலாம்பிகை அம்மன்.
அப்புறம் வந்து வாசி வாசி முலி முனி முனியம்மன், முத்துமாரியம்மன், சத்தியோஷி விஷ் விஸ்வமாதா அம்மன், நித்திய பஸ் மாங்கல்யம் சுமங்கல்யம் அம்மையார் மா மாரியம்மன், கோட்டையம்மன், வாருதேவி அம்மன், சித்துள்ள தேவி அம்மா, சித்துதல அம்மா, பவ பெரிய பாளையத்து பவானி அவ தான் பெரியவ, எல்லாத்துக்கும் பெரியவ.
காந்திமதி அம்மன், வசியமுகி அம்மன், முத்துமாரி அம்மன், சந்தோஷ மாதா, சந்தோஷ மாதா, நித்திய பஸ் நித்திய சுமங்கல்யம், கோட்டையம்மன், அருள தேவி அம்மன், பவானி அம்மா, பெரிய பாளையத்து பவானி அம்மா இருக்காங்க. திருவேற்காடு கருமாரி அம்மன் செகண்டு.
திரு ஆமாம், எல்லாம் இவங்கெல்லாம் அதுக்கப் இவங்களுக்கெல்லாம் அடுத்து இவங்க தான் பெரியவங்க, அதுக்கப்புறம் தான் அவங்கெல்லாம்.
நம்ம அப்படி என் அப்படி இருந்து இப்படி வந்து
ஆஹாஹா, இப்படி இருந்தால் வரும். அதை பண்ணிட்டு போகிறாங்க பாரு. க திருவேற்காடு கருமாரி, சூருப்போட்டை செங்காளியம்மன், அங்காளம்மன் மலையனூர் அங்காளம்மன், முத்து மாரியம்மன், முத்தாரம்மன் அது ஆ முத்தாரம்மன், மாரியம்மன், முத்தாரம்மன் ரெண்டு பேர் தான் பழகுது.
மேல்மலையனூர் முத்தாரம்மன்.
ஆஹா, ஐயாவும் அம்மாவும் பழகுது. முத்தாரம்மன் தான்.
ஓ அப்படியா?
ஆ ஐயாவும் அம்மாவும். மாரியம்மன் கதையே தான் இதோ இது சொல்கிறேன்.
சமயபுரம் மாரியம்மன். இது காத்தாயினி, காத்தாயினி,
காத்தாயினி அம்மா, முத்து தேவி அம்மா, புவனேஸ்வரி அம்மா, வைஷ்ணவி தேவி அம்மா,
மும்பாதேவி. இது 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 வந்து இந்த பாரி இது போகிறோமே பாரிஸு. லலிதா பரமேஸ்வரி, பத்மாவதி அம்மன், அன்னதான மாரியம்மன், நாகாத்தம்மன்,
லலித் பத்மாவதி பத்மாவதி அம்மையார், நாகாத்தம்மன், மகா காளியம்மன், அரிய நாச்சியம்மன், ஆயிரம் கண்ணுடையாள், ஆயிரம் அம்பிகை காளியம்மன், ஆ
மகாகாளி, நாச்சியம்மன், ஆயிராம்பி ஆயிராம்பி காளியம்மன், கல்கத்தா அவங்களும் ஆயிரம் கை இருக்கு.
ஆயிரம் கை ஏதோ அதோ ஆயிரம் கையா
ஆயிரத்து அம்மனா?
உருவம் பற்றியா என்ன மாதிரி
பாளையங்கோட்டையா?
உருவத்தை பற்றியா உங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கும் இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி கொடுப்போண்ணே.
உலகாண்டேஸ்வரி அம்மனா?
நூற்றி எட்டு அம்மையா எங்கள் அம்மா இருக்காங்க. வா ஸ்ரீ சங்கர தேவி அம்மையார் சென்னையில் தாம்மா இருக்காங்க.
சங்கரதேவி.
எல்லாம் தேவிங்க காளிங்க இதெல்லாம் பாரேன் சென்னை. அபிராமி அம்மையார். பா
பாகாம்பிரிகாள்.
எத்தனை வருஷம்.
புன்னை நல் புன்னை நல்லூர் மாரியம்மன்.
புன்னைநல்லூர் மாரியம்மன் தஞ்சாவூரில்.
மாரியம்மன் தஞ்சாவூரில் இருக்காங்க.
திருமுனவாயில் பச்சையம்மன்.
ம், இப்படியா இருப்பாங்க.
ம் உருவம் அப்படி தான் இருக்கும், ஆனால் பச்சையாக இருக்கும்.
படவேடு ரேணுகாம்பாள்.
பழைய வீடு ரேணுகாம்பாள், வண்டியூர் கோமலம் மாரியம்மன்,
வண்டியூர் கோமலமா கோமல மாரியம்மன். ஞான பிரசன்னாம்பிகை. ஞான பிரசான்.
சந்திர பவ பரமேஸ்வரி அம்மையார். இன்னும் இருக்காங்கம்மா. வாம்மா.
வளையல் வளையல்.
இவங்களோட இது இது எல்லாமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க இது எடுத்து இது பண்ணிட்டு பண்ணி அவங்க வச்சு இந்த உடுக்கை, சலம்பை, சூளம், சூ உடுக்கை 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 சலம்பு.
ம், அதெல்லாம் எடுத்து நல்லா
பா என்னங்க பாரும்மா.
எல்லாருக்கும் மாட்டோம். இந்த சின்னதாக இருக்கிறதெல்லாம் சின்னவங்களுக்கு.
பெருசாக இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் தான். பா
சென்னை குருகுல தேவி அம்மனா?
அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னா இதில் காசி அன்னபூர்ணி அம்மா, திருச்சநகர் முத்துமாரியம்மா, தஞ்சாவூரில் தேவி அம் சிதம்பர தேவி அம்மையார்.
சென்னையில் பால திரிபுர சுந்தரி கூட இருக்காங்க.
எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே, அதை சொல்ல ஏரியா தெரியணும்ல. நூற்றி போகலாங்களா?
ஆ, பார்த்து கருப்பு பதினைந்து பதினெட்டாம் படி கருப்பு.
இப்போ திற.